கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இருபத்தி எட்டு ஏழு இருபத்தி நாலு இன்று ஏழாம் நாள் ஜெபம். கொடுக்கப்பட்ட வேதாகம பகுதி ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்று ஆறு. அவன் இன்னோம் குமாரரின் பள்ளத்தாக்கிலே தன் குமாரரை தீமிதிக்க பண்ணி நாளும் நிமித்தமும் பார்த்து பில்லி சூனியங்களை அனுசரித்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு மிகுதியும் பொல்லாப்பானதை செய்தான் என்பது பழைய ஏற்பாட்டிலேயே பார்க்குறோம். இந்த மாதிரியான காரியங்களெல்லாம் அந்த நாட்களிலே செய்தாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஜெப குறிப்பு பாரம்பரியம் சடங்காச்சாரங்களிலிருந்து விடுபட நாம் இப்போது ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த வேலையில் ஆண்டவரே இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே, இந்த வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் கொடுத்த ஆண்டவரே இந்த அருமையான சிலாக்கியத்துக்காக நன்றி உன்னை துதிக்கிறோம் அப்பா. இப்போதும் கூட ஆண்டவரே இந்த கொடுக்கப்பட்ட இந்த ஜெப குறிப்புக்காக உம் சமூகத்தில் நாங்கள் வருகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இப்பேற்பட்டதான இந்த பாரம்பரிய காரியங்களில் இருந்து சடங்காச்சாரங்களில் இருந்து மக்கள் ஆண்டவரே இன்னுமாய் ஊகிக்கிறார்களே, அவற்றை நம்பி கர்த்தாவே விசுவாசத்தோடு கூட காத்திருக்கிற ஆண்டவரே பிள்ளைகள் மத்தியில இப்பேற்பட்டதான காரியங்களை செய்து கொண்டிருக்கிற தகப்பனே, அவர்களெல்லாம் நீ சந்திக்க வேண்டுமாக நான் ஜெபிக்கிறோம். அந்த காரியங்களை விட்டு விலகும்படியாய், அந்த காரியங்களை விட்டு நீங்கும்படியாய் நீர் கிரியை செய்ய வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பேற்பட்டதான காரியங்களை செய்யாதபடிக்கு அவற்றிலிருந்து நாட்டமாயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே நீர் விடுவிக்க வேண்டுமா, அவர்களோடு நீர் பேச வேண்டுமாய், உண்மையுள்ள தெய்வத்தை அறிந்து கொள்ளவும் உண்மையான ஆண்டவரை உயிரோடு கூட கர்த்தாவே நீர் எங்களுக்காய் ஆண்டவரை பிரயாசப்படுகிற தேவனாய் இருக்கும்போது ஆண்டவர் உம்மை தேடி உம்மை நாடி உமக்காக ஜீவிக்கும்படியாய் உமக்காக ஆண்டவரே ஊழியம் செய்யும்படியாய் கர்த்தாவே ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை அண்டிக் கொள்ளவும் உம்மை தேடிக்கொள்ளவும் உம் சமூகத்துல கர்த்தாவே காத்திருந்த ஆண்டவர் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் நீர் ஆண்டவர் கிருபை செய்யணுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த தேசம் ஆண்டவரே இன்னும் அதிகமாக கர்த்தாவே இந்த பில்லி சூனியத்திற்கெல்லாம் ஆண்டவரே அடிமையா இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே குறிப்பாக கூட ஆண்டவரே எங்க இந்திய தேசத்துல கர்த்தாவே வடநாடுகள்லாம் கர்த்தாவே இப்பேற்பட்டதான காரியங்கள் அதிகமாய் நடப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. நீர் ஆண்டவர் அந்த பிள்ளைகள் ஆண்டவரை அறியாமல் செய்கிறார்களோ கர்த்தாவே தெரிந்து செய்கிறார்களோ நாங்கள் அறியோம் அப்பா. ஆனாலும் நீர் யாவற்றையும் அறிந்திருக்கிறீர் தகப்பனே. அந்த பிள்ளைகளெல்லாம் கர்த்தாவே அப்பேற்பட்டதான காரியங்களிலிருந்து விடுவிக்கணுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் ஒருவரே தேவன் என்பதை கர்த்தாவே ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டுமே, ருசி பார்க்க வேண்டுமே தகப்பனே. ஆண்டவரே, நீர் அன்றைய நாட்களில கர்த்தாவே முகமுகமாய் பேசினது போல அப்பா இன்றும் கூட கர்த்தாவே முது ஊழியக்காரர்கள் மூலமாய் ஆண்டவர் சத்தியத்தை நீர் எடுத்து சொல்லுகிறீர் கர்த்தாவே. இருப்பினும் கூட ஆண்டவரே அவற்றை கேளாதபடிக்கு அவருடைய கண்கள் ஆண்டவரே அடைக்கப்பட்டிருக்குது, காதுகள் அடைக்கப்பட்டிருக்குது கர்த்தாவே. அவர்களெல்லாம் திரும்பும்படியாய் நீர் ஆண்டவரே அவர்களோடு இரக்கம் பாராட்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் அந்த குறிப்பை நீர் ஆண்டவரை பொறுப்பெடுத்துக் கொண்டதுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இப்படியா நாங்கள் குறிப்புகளை சொல்லி ஜெபிக்கும் போது இந்த ஆசீர்வாதங்களை தடையின்றி நீ தரப்பா வல்லவராய் இருக்கிறபடினால் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. மீதியான வேலைகளை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.